ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏನ போடுங்க. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும். அண்ணா மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன். நான் சேலஞ்ச் சேலஞ்ச் போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
சார் வருது சார், எல்லாம் வருது சார். கூகுள் டிரான்ஸ்லேட் ஹிந்தி ஹிந்தில உலக லாங்குவேஜ் எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க?
சார் நீங்க
அதுக்காக மும்மொழி கொள்கையை அப்போ அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி இருக்குன்னு ஜெயக்குமாரே சொல்றாரு.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார்.
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க.
நிறைய இருக்கு சார்.
அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
சார் என்ன பிரச்சனைனா இல்ல சார், அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர்ஸ் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க. ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்டே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவும் மலையாளமும் கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi, வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை பேர்ல ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு tamil ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மற்ற மாநிலத்தில் அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து tamil ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார். அது ஆட ப்ராஜெக்ட் இல்லையா சார்?
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க.
இப்ப கவர்மெண்ட்
It is one language paper. அதுல என்ன தப்பு?
இல்ல, நான் ஒன்னே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா BJP ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்க
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
sir நான் ஆல்ரெடி அதான் சொல்ல வரேன் நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம், யூபியில் ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க இப்போ வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க. அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக
தமிழ்நாட்டில் ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்?
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கா இருக்கும், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை கழுத.